தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். இந்த புத்தகத்தை பார்த்து கொள்ளுங்கள். மெய்ப்பாவைன்னு பேர், தலைகீழ இதில் தெரியுது. இது நான் எழுதிய அருமையான ஒரு புத்தகம். நான் எழுதியவைகள் சென்றடையவில்லையே தவிர நூலகங்களில் இருக்கின்றன, பல ரகங்களில் இருக்கின்றன. இது ஓவியத்திலகம் சீனி சோமு அவர்களுடைய ஓவியத்துடன் மிக அழகாக வெளியிடப்பட்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மார்ச்சில் இந்த புத்தகத்தை நான் எழுதி வெளியிட்டு இதை அன்பளிப்பாகத்தான் கொடுத்து வர்றேன். இதில் சிலம்பொலி செல்லப்பன் அவர்கள் இந்த நூலுக்கு ஒரு ஆய்வுரையை எழுதி அணி சேர்த்திருக்கிறார். அதுவே ரொம்ப அற் அற்புதமாக இருக்கும். அதை படித்தாலே போதும். ஆனால் இதில் ஒரே ஒன்று ஒரே ஒரு இன்றைக்கெல்லாம் நம்முடைய தமிழக முதல்வரும் மற்றவர்களும் கோயில்களில் சீர்திருத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல அற்புதமான செயல்களை பெண்கள் பூஜை செய்ய வேண்டும் என்பதை கூட நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்து, இதெல்லாம் நான் வந்து தொண்ணூற்றி ரெண்டுலேயே அதுக்கு முன்னாடியே சிந்தித்தேன், அதை எழுதியிருக்கிறேன். அதுவா அதாவது அதாவது எல்லா இடத்துலையும் எழுதியிருக்கேன், எந்த மதமும் பார்க்கல. இதில் ஒரே ஒரு பாடல், மொத்தம் இதில் முப்பது பாடல்களுக்கு மேலாக இதில் அமைந்திருக்கிறது. இதில் பத்தொன்பதாவது பாடலாக நான் எழுதியது, பள்ளிவாசல் சென்றீர்கள் கல்லூரி கண்டி கண்டீர்கள், பள்ளிவாசல் கோயில்கள் பக்தராகச் செல்வதன்றி உள்ளிருந்து பூஜைக்கு உரிமைகள் வேண்டுமென்பீர், தள்ளி வைக்கும் கோயில்கள் தள்ளி வைப்பீர் பாவைகாள், நள்ளிரவு பாடம் நடத்துவது மட்டுமின்றி அல்லுபகல் எல்லாமும் சொல்லுரிமை கற்பிப்பீர், உன் வீ உள்வீட்டு வேலைகளை உன் தலையில் ஏறாமல் தள்ளிவிட்டு உன் கணவன் தாழ்வணிவாய் மேற்பாவாய் என்று இருக்கும். அதாவது கோயில்களுக்கெல்லாம் சென்றாலும் கூட நீங்கள் பூசை செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை கருத்தையும் அவர்களும் நல்ல கல்வி கற்க வேண்டும். அது மாதிரி நிறைய புரட்சிகரமான கவிதைகள் இது. புரட்சி கவிஞர் பார கிட்டத்தட்ட நான் இது ஆண்டாளுடைய மெய்ப்பாவையை வைத்து அதற்கு மேலாக ஒரு பெண் உரிமையை வற்புறுத்தி எழுந்தது. யாப்பெல்லாம் அவங்கள பின் அவங்க தான் எனக்கு அந்த இந்த புத்தகத்துக்கு குரு சொல்ல போனால் ஆண்டாள் தான். ஆனால் இதனுடைய கருத்துக்கள் வேறு மாதிரியாக இருக்கும். இன்னொரு கவிதையை மட்டும் படிக்கிறேன். புத்தகம் வேண்டுகிறவர்கள்னா அது போய் வெளியிட்டால் தான் முடியும். இந்த உரிமை யார் வேணுமோ வெளியிடலாம். ஜப்பானில் கூட சதிகாரர் உண்டன்றே, அப்பாவை கூட அடிதடியை கற்கின்றார், இப்போது கூட இயல் சண்டை கற்றுக்கொள், இப்பாவைக்காக இதைச் சொன்னேன் ஒத்துக்கொள், அப்பாவி நற்கணவன் ஆள் தன்னை விட்டுவிட்டு அப்பாவி கள்குடியன் ஆளென்றால் மொத்தியிடு, இப்பாவி சொன்னேன் என என்னை விட்டுவிடு, தற்காப்புக்காக தவறில்லை மெய்ப்பாவாய் என்பது சண்டையெல்லாம் பெண்கள் கற்றுக்கணும் அப்படின்னு பேர அந்த பேராசு பெ பெரும் பேராசிரியர் அவர்கள் அதுக்கு அருமையாக சிலம்பொலி செல்லப்பனார் அவர்கள் அதை எழுதியிருக்கிற எடுத்துக்கொண்டு காட்டிய கவிதை தான். காலை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியர்கை வளையோசை, தாழை மடலோசை, தாயர்தீர் மத்தோசை, கோழி குரலோசை, குழலியர்வாய் தேனோசை, ஆழி அலையோசை, அதனை அத்தனையும் மங்களமாய் வாழிய பண்பாடும் மாயமொழி கேட்டிலையோ, தோழியர் கைதட்ட தூங்கிய பொன் அடிநோக, மேழியர் இல்லத்து மேலெழுவாய் தைப்பாவாய் என்று கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பாடிய அந்த பாடலை எடுத்துக்காட்டாக கூறி என்னுடைய பாடலிலும் இருந்து ரெண்டு பாடலை சொல்கிறார். அதை ஒன்று ஒன்றும் பாடி முடி பாடி முடித்து விடுகிறேன். முடிந்தால் ரெண்டையும் பாடிடுறேன். கொல்லையில் தானு சாணி தட்டும் கொள்கை வீண் கோபுரம்போல் மல்லையில் சிற்பம் மனங்கவரும் காட்சியைப் போல் தொல்லையில் நீங்கி துணை துணிவடைந்து வாழ்ந்திருப்பாய். கருப்பொருளை மட்டும் சுமக்காமல் நீயும் கருப்பொருளும் தேடு உருப்படுவாய் மெய்ப்பாவாய். வீட்டுக்கு வந்திருந்து வேண்டுபொருள் கேட்பவனை காட்டுக்கு போக்கு கடு கடைச்சவுக்கால் தான் அடித்து திட்டம் உனக்கெதுவோ எண்ணம் நிறைவேற்று கொட்டும் உணர்ச்சி தேள் தன்னின் கொடுக்கு அகற்று சட்டப்படி மறு சான்ற மறுமணம் செய் கட்டப்பட மாட்டாய் காலமதே மெய்ப்பாவாய் என்று நான் எழுதியதை அந்த பாட்டுக்கு நிகராக, கண்ணதாசனுடைய பாட்டுக்கு நிகராக சொன்னார். இந்த பாட்டோடு இதையும் சொல்லிடுறேன். பெண்டுகளை வைத்து பெருஞ்சூது செய்தார்கள், பெண்டுகளை வைத்து விற்று பேதமைகள் செய்தார்கள், மண்டுகளாய் வைத்து மரமன்னர் பேரவையில் தொண்டுகளை செய்ய வைத்து கண்டும் களித்தார்கள், வண்டுகளாய் வாழ்ந்தார்கள், பண்டவர்கள் சூதாடி கொண்டிருக்கும் போது கொலை கூடச் செய்தார்கள், திண்டுகளாய் சாய்வதற்கு தேர்ந்திருந்த பெண்ணினமே குண்டுகளாய் மாறி கொடியேற்று மெய்ப்பாவாய் என்று பாடல் ஐம்பத்தாறில் நான் சொன்னதையும் எழுதி விட்டு கடைசியாக அவர் சொல்கிறார், சிலம்பொலி செல்லப்போனார், இப்பாவை தந்தா தந்தவரும் இன் இந்த இப்பாவை தந்தவளும் இன்பமுள்ள செந்தமிழ்த்தாய் தப்பெழுதும் சொல்லாளே எப்போதும் மெய்ப்பாவாய் என்று முடிப்பது போல இவர் இந்த நூலை மிக அழகாக செய்திருக்கிறார் என்று மிகப்பெரிய கவிஞர்கள் என்று தமிழ்நாட்டில் கருதப்பட்டவர்களோடு சேர்த்து இந்த அருமையானது இருக்கார். இந்த முதல் குறை சொல்லே பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப போடக்கூடாது, சுருக்கமாக சொல்லணும்னு நினைத்தேன். இந்த முறை முதல் செய்யுளே பார்த்தா ரொம்ப எழுச்சியாக இருக்கும். இந்த பாடல் யாப்புக்கு உரிய சொந்தக்கார பாடல் யாப்புக்கு எனக்கு சொந்தக்காரர் இல்லை, அது வேறு, நான் எழுதிய கொள்கை வேறு, ஆண்டாள் எழுதிய கொள்கை வேறு. ஆனால் அந்த யாப்புக்கு சொந்தக்காரே சொந்தக்கார தாய் தாய்மையுடைய ஆண்டாள் தான். பொன்னே மணியொளியே இதான் என்னுடைய முதல் பாடல். அதோடு நிறைவு செய்கிறேன். நிறைய சொன்னால் அதை யாரும் நீண்ட காணொலியை காண மாட்டீர்கள். பொன்னே மணியொளியே பொங்குகின்ற செங்கதிரே விண்ணே விரிநிலவே வெற்றி தரும் விண்மீனே என்னே எனவியந்தும் எக்காலும் கைதொழுதும் உன்னை வளர்க்கின்ற உன்மானச் செந்தமிழர் கன்னித்தமிழே நம் கண்ணியர்கள் வாழ்வுய்ய உன்னைத் தொழுதேன் உயர்வண்ணாம் என்பதனால் என்னை தமிழ் என்னை தமிழே இனி அபயம் ஏற்றிடுக பெண்கள் குலப்பெருமை பேச வைக்க மெய்ப்பாவாய் என்று இந்த ப நூல் தொடக்கத்தையே இப்படி தான் தொடங்கி இருக்கிறேன். ஆக ஒவ்வொரு இந்த முப்பது கவ பாடல்களும் துள்ளல் எழுச்சிமிக்க பாடல்களாய் அள்ளி சுவை கொள்ளும் பாடல்களாய் இருந்தன. ஒரே ஒரு படி தான் வச்சுருக்கேன். இதை மீண்டும் பதிப்பிக்க வேண்டும் என்ற விருப்பம். யாரும் பொருள் உதவி செய்ய மாட்டார்கள் என்பதும் தெ தெரியும். இது முடிந்தால் இதை இலவசமாகவே அடித்து தர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அது விரைவில் நிறைவேறும் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் இந்த நூல் சிலம்பொலியார் சொன்ன சொன்னது போல மிக அற்புதமாக தமிழ் உலகம் கொண்டாடுகின்ற, பெண்ணுலகம், குறிப்பாக பெண்ணுலகம் கொண்டாடுகிற நூலாகும் என்று கூறி இந்த விளக்க உரையை, இந்த நூல் பற்றிய விமர்சனத்தை விளக்க உரையை நான் நிறைவு செய்கிறேன். ஆசான் செந்தமிழ்ச்செழியன், உலகன் தொலைக்காட்சிக்காக. வணக்கம், நன்றி.